அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஜிட்டல் தொகுப்பாளர் நக்ரி. இன்று நான் உங்களை Insight Fusion அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சியடைகிறேன். ஒரு நிலத்தடி ஏ ஐ இயங்கும் பகுப்பாய்வு தளம், குறிப்பாக விவசாய கூட்டுறவு, சிறிய அளவிலான விவசாயிகள் மற்றும் வேளாண் வணிகங்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
போட்டு
போட்டித்தன்மையுடன் இருக்க சிக்கலான தரவை விரைவாக விளக்குவது அவசியம். தினசரி செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கான கருவிகளை உங்களுக்கு மேம்படுத்துவதற்கு Insight Fusion இங்கே உள்ளது.
உற்பத்தி
உற்பத்தித் திறனை அதிகரிக்கும் மற்றும் ஸ்மார்ட் தரவு சார்ந்த முடிவுகளை எடுக்கவும்.
நுண்
நுண்ணறிவு இணைவை உண்மையிலேயே புரட்சிகரமாக்குவது பாரம்பரிய பகுப்பாய்வுகளுக்கு அப்பாற்பட்டது. நீங்கள் விவசாய நடவடிக்கைகளை செம்மைப்படுத்துகிறீர்களானாலும், பயிர் நோய்களை நிர்வகித்தாலும் அல்லது விவசாய பொருட்களின் ஏற்றுமதியை மூலோபாயப்படுத்தினாலும் இந்த தளம் வழங்குகிறது.
உங்கள்
உங்கள் பயிர் புலங்களின் உயர் தெளிவுத்திறன் படங்களை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் நோய், மன அழுத்தம் அல்லது ஊட்டச்சத்து குறைபாடுகளின் ஆரம்ப அறிகுறிகளை கண்டறிய முடியும். இது மகசூல் இழப்புகளை தடுக்கும் மற்றும் பயிர் தரத்தை மேம்படுத்தும் செயலில் உள்ள நடவடிக்கைகளை எடுக்க உங்களை அனுமதிக்கிறது.
தளம்
பல்துறைத்திறனை மனதில் கொண்டு சிந்தனையுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இது
இது ஒரு உள்ளுணர்வு இடைமுகம் மற்றும் டைனமிக் டாஷ்போர்டு மூலம் சிறிய அளவிலான விவசாயிகள் மற்றும் பெரிய வேளாண் வணிகங்கள் ஆகிய இரண்டின் தனித்துவமான தேவைகளை வழங்குகிறது.
எங்கள்
எங்கள் விவசாயத்துறை சுற்றுச்சூழல் சவால்கள் மற்றும் ஏற்ற இறக்கமான சந்தைகளுக்கு ஏற்றவாறு நுண்ணறிவு இணைவு புதுமை மற்றும் பின்னடைவின் ஒரு கலங்கரை விளக்கமாக உள்ளது.
இது
உங்கள் முடிவெடுக்கும் திறன்களை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் பாரம்பரிய பகுப்பாய்வுகளுக்கு அப்பாற்பட்ட நீண்டகால லாபம் மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான அடித்தளத்தையும் இடுகிறது.
ஆனால் விவசாய
விவசாய நடவடிக்கைகளை செம்மைப்படுத்துதல் மற்றும் பயிர் நோய்களை நிர்வகித்தல் முதல் விவசாய பொருட்களின் ஏற்றுமதியை மூலோபாயம் செய்வது வரை Insight Fusion பலவிதமான சவால்களை குறிக்கிறது.
நோய்
நோய், மன அழுத்தம் அல்லது ஊட்டச்சத்து குறைபாடுகளின் ஆரம்ப அறிகுறிகளை கண்டறிய பயிர் புலங்களின் உயர்தெளிவுத்திறன் படங்களை பகுப்பாய்வு செய்வது அதன் மேம்பட்ட திறன்களில் அடங்கும்.
இந்த
செயல்திறன் மிக்க அணுகுமுறை மகசூல் இழப்புகளை தடுக்கவும் ஒட்டுமொத்த பயிர் தரத்தை மேம்படுத்தவும் உதவும் துல்லியமான பரிந்துரைகளை வழங்குகிறது.
அதாலிதா
அதாலிதா ஹூகாம் அல்லது சஹிலாகிரிசோல் ஹூகாமில் மேலும் அறியவும் மாற்றத்தை அனுபவிக்கவும் நான் உங்களை அழைக்கிறேன்.
இன்
இன்று என்னுடன் இணைந்ததற்கு நன்றி.
உங்கள்.
உங்கள் நேரத்தை நான் பாராட்டுகிறேன். விவசாயத்தின் எதிர்காலத்தை நுண்ணறிவு இணைவுடன் தழுவுவ.